உன் வாழ்க்கையே கண்ணீராக இருக்கிறதா? அத்தனை மனிதர்களும் கைவிட்டு விட்டார்களா? நீண்ட நாள் ஜெபத்திற்கு பதில் கிட்டவில்லையா? முன்னேற்றத்திற்கான அறிகுறியே இல்லையா? தேவன் உன் தகுதியை பார்க்க மாட்டார், உன் இருதயத்தை பார்க்கிறார். மனிதர்களிடம் சொல்ல முடியாத வலியும் வேதனையும், என்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லை, எனக்கு ஜெபிக்க முடியவில்லை, எனக்கு பலம் இல்லை. உன் கண்ணீரை தேவன் துடைக்கும் நேரம் வந்துவிட்டது. வாசலருகே நின்று கதவை தட்டுகிறார். அவர் சத்தத்தை கேட்டு கதவை திற. உனக்காக இன்று ஒரு அற்புதத்தை தேவன் செய்யப் போகிறார். தோல்வியும் பயமும் உன்னை சுற்றி நிற்கும் நேரத்தில் அவர் பாதங்களை பிடித்துக்கொள். எங்கிருந்து அதிசயம் நடக்கும், எப்படி உதவி வரும் என்று சந்தேகப்படாமல் கர்த்தரின் கரங்களை பிடித்துக்கொள். உன் வாழ்க்கையில் அற்புதத்தை தேவன் செய்யப் போகிறார். நீ தோல்வியடைந்த இடத்தில்தான் தேவன் செயல்படத் தொடங்குவார். மனதில் சோர்வு, தளர்ந்து போய் நிற்கிறேன், நம்பிக்கை விலகிவிட்டது, என்னால் இனி எதுவும் முடியாது என்று சூன்யமாக இருக்கும் உன் வாழ்க்கையில் தேவன் ஒரு அற்புதத்தை செய்யப் போகிறார். இப்போதே கொடுங்கள் என்று தேவனை நச்சரிக்காமல் அவரின் ஏற்ற நேரத்திற்காக காத்திருக்கும் உங்களுக்கு எதுவும் நடக்காதது போலிருந்தாலும் விசுவாசத்துடன் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கும் உனக்கு, அவசர முடிவுகளை எடுக்காமல் புலம்பாமல் இருக்கும் உனக்கு தகுந்த நேரத்தில் ஒரு அதிசயத்தை தேவன் செய்ய போகிறார். உனக்கு அற்புதம் நடக்க வேண்டுமா? நம்பிக்கையுடன் தேவனை நாடிச் செல். உடைந்த மனதோடு இருக்கும் உனக்கு தேவன் அருகில் இருக்கிறார். உன்னை முழுவதுமாக அவர் கரங்களில் ஒப்படைத்துவிடு. உன் பலவீனத்திலும் தேவனை விட்டு விடாதே. அமைதியாக அவர் கரங்களில் அடங்கியிரு. நான் தீர்க்க தரிசனம் சொல்லவில்லை, வேதத்தில் இருக்கும் சத்தியத்தை சொல்லுகிறேன். இப்படி நடக்கப் போகிறது, அப்படி நடக்கப் போகிறது என்று உங்களை ஊக்கப்படுத்த வரவில்லை, உங்களை ஆறுதல் படுத்தவும் சொல்லவில்லை. இது சத்தியத்தின் வெளிப்பாடு. தேவனிடம் நெருங்கிச் செல்லுங்கள் என்ற ரகசியத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை என்று மத்தேயு 24:35 சொல்கிறது. தீர்க்கதரிசிகள் என் நாமத்தை சொல்லி பொய்யான தீர்க்க தரிசனத்தை சொல்லுகிறார்கள் என்று எரேமியா 14:14 சொல்கிறது. சத்தியத்தை நம்புங்கள், அது உன்னை விடுதலையாக்கும். ஆவிகளை சோதித்தறியுங்கள், என் மகிமையை வேறு ஒருவனுக்கும் கொடுக்க மாட்டேன் என்று ஏசாயா 42:8 சொல்கிறது. மனிதர்கள் உங்களுக்காக ஜெபிக்கலாம், பேசலாம், ஊக்கப்படுத்தலாம். ஆனால் அற்புதம் செய்பவர் தேவன் ஒருவர் மட்டுமே. பைபிள் ஒரு புத்தகம் அல்ல, அது உயிருள்ள வார்த்தைகள், வழிகாட்டும் தீபம் என்று சங்கீதம் 119:105 சொல்கிறது. அது உன் காயங்களை கட்டும் என்று சங்கீதம் 147:3 சொல்கிறது. பாவத்தின் சங்கிலிகளை உடைக்கும் என்று யோவான் 8:32 சொல்கிறது. பயத்திலும் தைரியத்தை கொடுக்கும் என்று யோசுவா 1:9 சொல்கிறது. உன் வாழ்க்கையை மாற்றும் என்று ரோமர் 12:2 சொல்கிறது. அவர் அதிசயங்களை செய்கிற தேவன் என்று சங்கீதம் 77:14 சொல்கிறது. நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும் என்று மார்க் 9:23 சொல்கிறது. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு என்று சங்கீதம் 55:22 சொல்கிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பெலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று ஏசாயா 40:31 சொல்கிறது. தேவனை நோக்கி ஓடுங்கள், மனிதனின் வார்த்தைகளில் மயங்கி விடாதீர்கள். ஆமேன்.